உங்களுக்கு இந்த சதை இப்போ கிளியரா தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ பெரியவங்களுக்கும் இதே மாதிரி கேப் இருக்குதே, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா டாக்டர்னு கேட்டிங்கன்னா, அதுக்கும் நான் சொல்யூஷன்ஸ் வச்சுருக்கேன்.
எல்லாருக்கும் வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் இது. அதாவது நம்ம பல்ல இந்த முன் இரண்டு பல், இந்த இரண்டு பல்லை வந்து இன்சீசர்னு சொல்கிறோம்ல, இந்த இரண்டு பல்லுக்கு இடையில கேப் உருவாகுது இல்லை, இந்த கேப்பை தான் மிட்லைன் டயஸ்டீமா அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இந்த மிட்லைன் டயஸ்டீமா அப்படிங்கிறது சின்ன வயசுல வந்து அந்த கேப் குழந்தைங்களுக்கு நீங்கள் பெருசாக பார்க்கலாம். ஆனால் போக போக அது சரியாகிடும். 10 வயசுல இருந்து 13 வயசு ஆகும்போது அந்த தற்காலிக பற்கள் உளுந்து நிரந்தர பற்கள் உருவாகும் போது அந்த கேப் க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு நார்மலாகவே இருக்கு. அதனால அது குறித்து யாரும் பெருசா கண்டுக்க மாட்டோம். ஆனா சில பேருக்கு அந்த கேப்பு க்ளோஸ் ஆகாமையே போயிடுது, அந்த கேப்பு பெருசாகவும் ஆயிடுது. இதனால என்ன ஆகுது, வளர்ந்த பின்னாடி குறிப்பா டீனேஜ் பருவத்திலால ஒரு பெரிய அசௌகரியத்தை கொடுக்குது. என்னடா கேப் இவ்வளவு பெருசா இருக்கே, மற்றவங்க கேலி கிண்டல் பண்ணும்போது அந்த மன அழுத்தம் கூட சில பேருக்கு பிரச்சனையை டீனேஜ் வயசுல உண்டாக்குது. இதனாலேயே நிறைய பேருக்கு அப்புறம் பல்லு வரிசைகளை ஒழுங்குபடுத்த பிரேசஸ் அணைய வேண்டிய தேவை ஏற்பட்டு போகுது. ஆனா இன்னைக்கு நான் ஏன் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த மிட்லைன் டயஸ்டிமா பிரச்சனையை சின்ன வயசுலேயே கண்டறிஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு சாதாரண ப்ரொசீஜர், ஒரு 5 நிமிஷம் ப்ரொசீஜர் செய்வதன் மூலமாக பிற்காலத்துல நம்ம பெருசா பிரேசஸ் போடணும், நிறைய அதுக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிற தேவையே இல்லாம போயிடும். சின்ன வயசுல நாம கொஞ்சம் விழிப்புணர்வோட இருந்துட்டோம் அப்படின்னா மிகவும் எளிமையாக சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இந்த கேப்பு உருவாகுதல், அதை குறைக்கிறது முடியும்.
இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ பெரியவங்களுக்கும் இதே மாதிரி கேப் இருக்குதே, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா டாக்டர்னு கேட்டிங்கன்னா, அதுக்கும் நான் சொல்யூஷன்ஸ் வச்சுருக்கேன். அதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு கடைசியாக.
ஆனா எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா இது டென்டிஸ்டோட ஹெல்ப் தேவை. அது என்ன அப்படின்னாங்க, வேற ஒண்ணும் இல்ல, நம்ம உதடு இருக்கு பாத்தீங்களா, உதடு முன்பற்கள். இப்போ உங்க நாக்கை வச்சு தொட்டு பாருங்க, ஒரு சதை மாதிரி ஒண்ணு வருதா உங்களுக்கு? இந்த சதை இப்போ கிளியரா தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த சதை மாதிரி ஒண்ணு மேல போச்சு இல்லையா, அதுதான் ஃப்ரீனம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃப்ரீனம் இது வந்து இயற்கையாக எல்லாருக்கும் இருக்கக்கூடியது தான். ஆனா சில பேருக்கு மரபணு காரணமாக, ஜெனட்டிக் ப்ராப்ளம் காரணமாக இந்த சதை வந்து பல்லு வரைக்கும் வந்துடும். இந்த முன் பல்லு வரைக்கும் வந்து அது வளர்ந்துகிட்டே போகும். அந்த ஃப்ரீனம் பெருசா வளர வளர இந்த கேப் பெருசாகிட்டே போகும். இது ஒரு பிரச்சனை, பெருசா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் இந்த கேப் பெருசாகிட்டு வரும். உடனே டக்குன்னு பெருசாகாது இல்லை, அதனால நம்ம கண்டுக்க மாட்டோம். இந்த மாதிரி பல்லுகள் விலகி போகும்போது என்ன ஆகுதுங்க, மற்ற பல்லுக்கு எடை இல்லாம போயிடுது வளருவதற்கு. அதனால அது ஒண்ணுக்கு ஒண்ணு க்ரௌடிங் ஆகுது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பிற்காலத்துல வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால நாம வந்து இந்த சதை பகுதி ஃப்ரீனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சின்ன சதை பகுதியை சின்ன வயசுலயே ஒரு சின்ன சர்ஜரி செஞ்சு அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா, சர்ஜரினா பெருசா நீங்க ஒன்றும் இல்லை, மரத்து போதல் விஷயத்தை செஞ்சு அந்த ஃப்ரீனமை வந்து ரீபொசிஷன் பண்றது, ரிப்பேர் பண்றது தான் வந்து இந்த ப்ரொசீஜர். சிம்பிளான ப்ரொசீஜர், எல்லா பல் மருத்துவர்களும் ஈஸியா எளிமையா பண்ணக்கூடிய ஒரு ப்ரொசீஜர் தான். இந்த ப்ரொசீஜர் கேட்கலனா தான் அடுத்த ஆர்த்தோடாட்டிக் ப்ரொசீஜர் போவோம். ஆனா பெரும்பாலும் இந்த ப்ரொசீஜர்ல வந்து இந்த பிரச்சனை சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப எந்த வயசுல டாக்டர் இதை நம்ம பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா இது வந்து 7 வயசு ஆகும்போது குழந்தைக்கு நீங்கள் ஒரு செக்அப் பண்ணி பாருங்க. பல் மருத்துவருக்கு தெரியும் இது நார்மலாக கூடுமா இல்லை இது பிற்காலத்தில் வந்து கேப் உருவாக வாய்ப்பு உருவாகுமா அப்படிங்கிறத அவர் தான் அசஸ் பண்ணுவார். என்னன்னா 7 வயசுல வந்து உங்களுக்கு கேப் இருக்கிறது நார்மல் தாங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. பெரும்பாலான இந்த கேப்புக்கு ரிப்பேர் சர்ஜரி எதுவுமே தேவைப்படாது. இந்த ஸ்டேஜ் வந்து அக்லி டக்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்லி டக்லிங் அப்படின்னா அந்த பற்கள் வந்து கொஞ்சம் அசிங்கமாக தான் தெரியும். ஆனால் போக போக அது வளர்ந்துரும். போக போக அந்த கேப் சரியாக ஆரம்பிச்சிடும். அந்த மற்ற பற்கள்லாம் வர வர கெனைன் டூத்து போன்ற முக்கியமான பற்கள்லாம் வர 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 அந்த கேப் வந்து கரெக்டாக அடைபட்டு போயிடும். ஆனால் சில பேருக்கு அடைபடாது அப்படிங்கிறத கரெக்டாக ஜட்ஜ் பண்ணக்கூடியவர் டென்டிஸ்ட், பல் மருத்துவர் மட்டுமே. ஸோ அவங்க இந்த சஜஷன் சொன்னாங்க, கரெக்ஷன் சொன்னாங்க அப்படின்னா ஒரு 8 வயசு, 9 வயசு, 10 வயசு, எர்லியர் the better. இந்த வயசுல வந்து இருக்காங்க குழந்தைங்க, கேப் இருக்குன்னா ஒரு வாட்டி அசஸ் பண்ணிக்கிட்டு தேவைன்னா இந்த ஃப்ரீனெக்டமி அப்படிங்கிற ஒரு சிம்பிளான ப்ரொசீஜர் பண்ணிக்கிட்டோம்னா பிற்காலத்துல வந்து பிரேசஸ்லாம் அணிய வேண்டிய தேவை இருக்காது. பற்களும் சீராகவும் அழகாகவும் இருக்கும். பிற்காலத்துல வந்து சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம், மற்றவங்க கிண்டல் பண்றது அதெல்லாம் சந்திக்க நேரிடாது.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி நீங்கள் கேட்கலாம். சரி டாக்டர், இதுக்கு எவ்வளோ செலவாகும்? பிரேசஸ்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லின்னு சொல்கிறீங்க, இந்த ப்ரொசீஜருக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாக்டரோட கன்சல்டேஷன் ஒரு 300 ரூபா, டென்டல் எக்ஸ்ரே ஒரு 500 ரூபா, மேபி ப்ரொசீஜருக்கு ஒரு 1500 ரூபா, அதாவது 2000லேருந்து 3000க்குள்ள தாங்க இந்த ப்ரொசீஜர் ஆகும். இந்த ஃப்ரீனெக்டமி சாதாரணமாக பண்ணும்போது. இதே லேசர் அந்த மாதிரி உபகரணங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதோட செலவு கொஞ்சம் அதிகமாகலாம்.
அதே சமயம் கேப் இருக்கிறது வந்து அசிங்கம்னு நான் சொல்ல வரல. நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து கேப்போட இருப்பாங்க, பல் கேப் இருக்கு அவங்களுக்கு. ஆனா அவங்க உலக புகழ் பெற்றவங்களா இருக்காங்க. இப்போ மடோனா, எட்டி மர்ஃபி இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஹாலிவுட் கலைஞர்கள். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேப் இருக்கும், நார்மலாகவே இருக்கும். ஜென்ரலாக வந்து இந்த கேப் அப்படிங்கிறது 2 மில்லிமீட்டருக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம கரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கும். அந்த டெக்னிக்கல் விஷயத்துக்குள்ள நான் போக விரும்பலைங்க, அதில் நிறைய கணக்கீடுகள் இருக்கு, அதை நம்ம விட்டுருவோம்.
சரிங்க, இப்போ பெரியவங்களுக்கான சொல்யூஷன் வருவோம். இப்போ பெரியவங்க பொறுத்த வரைக்கும் இந்த பற்களுக்கிடையே கேப் அப்படிங்கிறது 2 மில்லிமீட்டர் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது அப்படின்னு வைங்களேன். டக்குன்னு சரி செய்யறதுக்கு பாண்டிங் அப்படிங்கிற ப்ரொசீஜர் இருக்குங்க. இது 2000லேருந்து 5000 வரைக்கும் தான் வருது ஒரு டூத்துக்கு. இது வந்து 5லேருந்து 7 வருஷம் வரைக்கும் இந்த ப்ரொசீஜர் தாங்கும். ரெண்டாவது, காஸ்மெட்டிக்காக பார்க்கறதுக்கு லுக்கும் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னா வினேர்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. போர்சிலைன் வினீர்ஸ். இது வந்து கொஞ்சம் கேப் பெருசாக இருந்தாலும் எக்ஸலண்ட்டாக இருக்கும். இதை வச்சுட்டோம்னா ரொம்ப நேச்சுரலாக இருக்கும், ஸ்டெயின் ஆகாது. 10லேருந்து 15 வருஷம் வரைக்கும் கூட வரும். ஆனால் இதோட காஸ்ட்டு 8000லேருந்து 20,000 வரைக்கும் கொஞ்சம் ஜாஸ்தி. ப்ளஸ் 2 to 3 visit இதுக்காக நம்ம டென்டிஸ்ட்டை பார்க்க வேண்டியிருக்கும். பட் பர்மனன்ட் சொல்யூஷன் அடல்ட்ஸ்க்கும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக பெரியவங்களுக்குமே வந்து பிரேசஸ்ஸு போடுறது, பெரிய கேப்பாக இருந்தால் பிரேசஸ் தான் ஒரு சொல்யூஷன், அது பர்மனன்ட் சொல்யூஷன். ஆனால் இதோட காஸ்ட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 25,000லேருந்து 75,000 வரைக்கும். அடிக்கடி டென்டிஸ்ட்டை பார்க்க வேண்டியிருக்கும். பெரிய கேப்பாக இருந்துச்சுன்னா க்ரௌன்ஸ், டென்டல் க்ரௌன்ஸ்னு ஒன்று இருக்குது. இது வந்து நம்ம டூத்துக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டும் கொடுக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக அது பிடிச்சிக்கும். 15லேருந்து 20 வருஷம் வரைக்கும் இது தாங்கும். 5000லேருந்து 20,000 வரைக்கும் ஒரு க்ரௌனோட காஸ்ட்டு. பிரச்சனை என்னன்னா, ஏற்கனவே ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பல்லோட அமைப்பை இது கொஞ்சம் மாற்றும் நம்ம க்ரௌன் யூஸ் பண்ணும்போது. பெரியவங்களுக்கு இந்த ப்ரொசீஜரில் படும்போது ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, மெதுவாக தான் பற்கள் நகரும். குழந்தைகளுக்கு பிரேசஸ் போடும்போது வேகமாக நகரும், சீக்கிரம் சரியாகும். பெரியவங்களுக்கு ஒரு நீண்ட நாட்கள் போடுற மாதிரி இருக்கும். பர்மனன்ட் சொல்யூஷன் வேணும் அப்படின்னா. மேலும் கம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் வீக் ஆகிட்டே போகும். பெரியவங்களுக்கு கம்ஸோட அளவுகள் குறையும். ஒருவேளை கொஞ்ச நாள் போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா சில சமயம் திருப்பி கேப் வரக்கூடிய வாய்ப்பும் பெரியவங்களில் ஜாஸ்தி.
ஜஸ்ட் ஒரு செக்அப் பண்ணிக்கோங்க. அது குறிப்பாக 7 வயசுலேருந்து 10 வயசுக்குள்ள குழந்தைகளுக்கு அந்த செக்அப் பண்ணிக்கோங்க. தேவைன்னா இந்த ப்ரொசீஜர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு செலவையும் குறைக்க முடியும், குழந்தைகளுக்கு பிற்காலத்தில் டிஸ்கம்ஃபர்ட்டையும் குறைக்க முடியும். பிரேசஸ் போட்டால் அதை மெயின்டைன் பண்ணுறது, பல்லுல உணவுகள் சிக்கிக்கிறது போன்ற பல விஷயங்கள் இருக்குல்ல. அதுவும் இல்லாமல் இந்த காலத்தில் வந்து நிறைய சாக்லேட் அது இதுன்னு சாப்பிட்றதுனால ஒரு வாட்டி டென்டல் அசஸ்மெண்ட் குழந்தைங்க பண்ணிக்கிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேற ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சீக்கிரமாக ஐடென்டிஃபை பண்ண முடியும், அதுக்குரிய சொல்யூஷன் கிடைக்கும். சொத்தை பல் போன்ற விஷயங்கள். ஏன்னா சின்ன வயசுல விரல் சூப்புறது, நாக்கு நெம்முன்றது ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க குழந்தைகள். இதனால டக்குன்னு அலைன்மெண்ட் மாறும். ஆனால் சின்ன வயசுலேயே கரெக்ஷனும் பண்ணிட்டோம்னா வளரக்கூடிய ஸ்டேஜ் இல்லையா, அதனால வளர வளர பிரச்சனைகள் சரியாக்கிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதுனால சின்ன வயசுலேயே டென்டல் அசஸ்மெண்ட் ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஆக இன்னைக்கான வீடியோவில் ஒரு முக்கியமான விழிப்புணர்வு பதிவை உருவாக்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. இந்த மிட்லைன் டயஸ்டிமா பற்றின புரிதலை மக்களுக்கு உருவாக்குங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இதை உருவாக்கணும். அதனால நீங்கள் ஷேர் பண்ணாதான் மக்களுக்கு தெரியும் நிறைய பேருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் டாக்டர் கார்த்திகேயன் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி மருத்துவ தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.